ஒரு நாகப்பாம்பு ஒரு சிவன் சிலைக்கு ஒரு பூவாலான மாலையை கொண்டு போய் போடுற மாதிரி ஒரு வீடியோ. இது சிசிடிவியால் ரெக்கார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1,25,000 பேருக்கு மேலே அதை லைக் மட்டுமே பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு பாருங்கள். ஆனால் இது 100% ஏஐயால் கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோ. இது எப்படி நான் இந்த அளவுக்கு உறுதியாக சொல்கிறேன் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸை நாமளே கிரியேட் பண்ணலாம். நான் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஜெமினி ஏஐ ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கிட்ட ஒரு செங்கலோட ஃபோட்டோவை கொடுத்து அந்த செங்கல் ஒரு க்ரீனான ஒரு இடத்துல, ஒரு பசுமையான ஒரு இடத்துல தரையில் இருக்கணும். அதுக்கு ஒரு நாகப்பாம்பு வந்துட்டு அது மேலே ஒரு பூவை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். பார்க்குறதுக்கு அது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் மாதிரி இருக்கணும்னு கொடுத்துருந்தேன். அது எப்படி கிரியேட் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். பார்க்க பர்ஃபெக்டாக இருக்குல்ல. நான் எதுக்கு அந்த இடத்துல ஒரு செங்கல்ல சும்மா அப்படி கிடைமட்டமாக கிடக்கிற மாதிரி யூஸ் பண்ணேன் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த செங்கலை இப்படி குத்துக்க நிற்க வச்சு பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை ஒரு சிலை மாதிரி யூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி நிறைய பேர் அதையுமே ஒரு உண்மையான வீடியோ கடவுளோட சிலைக்கு கொண்டு போய் பூ போடுது அப்படின்னு சொல்லி பரப்ப வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒரு செங்கலை ஃப்ளாட்டாக கிடக்கிற மாதிரி போட்டு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அப்படியே பர்ஃபெக்டாக கொடுத்துருந்துச்சு. ஸோ இது ரொம்ப சாதாரணமாக எல்லாருமே கிரியேட் பண்ணக்கூடிய ஒன்று தான். நான் எப்படி அந்த வீடியோ 100% ஏஐயால் கிரியேட் பண்ணப்பட்டதுதான்றதை உறுதியாக சொல்கிறேன்னா, அந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தவரே ஏஐ லேபிளும் அந்த வீடியோ கொடுத்துருக்காரு. அந்த டைட்டில் டிஸ்கிரிப்ஷன்லேயே கீழே போயிட்டு ஃபுல்லாக படிச்சிங்கன்னா தெரியும், இந்த வீடியோவில் எந்த ஒரு விலங்கும் துன்புறுத்தப்படவில்லை, இது ஏஐயால் கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோ தான் அப்படின்னு அவரே மென்ஷன் பண்ணியிருந்தார். அதை ரொம்ப கீழே அவர் கொடுத்துருக்காருன்றதுனால அதை பார்க்காம நிறைய பேர் அது உண்மையான காணொலி அப்படின்னு நினச்சி அதை நிறையா பகிரவும் ஆரம்பிச்சிட்டாங்க, லைக் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. கமெண்ட்ஸ்லையுமே நிறையா போய் பார்க்கும்போது அது உண்மைன்னு நம்புறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. ஏஐன்னு கண்டுபிடிச்சவங்கள விட உண்மை நம்புறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி காணொலிகளை நம்பாதீங்க. இந்த காலகட்டத்தில் எல்லாருமே சாதாரணமாக கிரியேட் பண்ணக்கூடிய ஒன்று தான் இது.